கிறிஸ்துவுக்குள் பிரியமான அருமையான சகோதரனே சகோதரியே, இந்த வீடியோ வாயிலாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக தரம் இந்த காரியத்தை என்னால செய்ய முடியுமா, இந்த காரியத்தை என்னால கடந்து போக முடியுமா, ஒருவேளை இது என் தகுதிக்கு பெரியதா இருக்கலாமா, என் தகுதிக்கு மிஞ்சினதா இருக்கலாமா? அநேக மக்கள் சொல்லுகிறார்களே, இது உன்னால முடியாது என்று சொல்லுகிறார்களே, இந்த காரியத்தை உன்னால செய்யவே முடியாது என்று சொல்லுகிறார்களே, இது என்னால முடியுமா என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். இல்லை, இந்த போராட்டத்தை என்னால தாண்டி போக முடியுமா என்றும் யோசிக்கலாம். இந்த பிரச்சனையிலிருந்து நான் எப்படி வெளியே வர முடியும் என்பதையும் நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் வேத வசனம் மிக அழகாய் சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 43வது அதிகாரம் 2வது வசனம் சொல்லுகிறது, நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் பொழுது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும் பொழுது வேகாதிருப்பாய், அக்கினி சுவாலை உன் பேரில் பற்றாது என்று வசனம் சொல்லுகிறது. கடக்க வேண்டியது நீங்கள் அல்ல, தேவன் உங்களோடு இருந்து எல்லாவற்றையும் கடக்க பண்ணுவாரு. இந்த போராட்டத்தையும் இந்த பிரச்சனைகளையும் இந்த நடுவுல மாட்டி இருக்கிற எல்லா சிக்கல்களிலும் இருந்து யார் வெளியே கொண்டு வருவார்கள் என்று சொன்னால், உங்களோடு ஒருவர் இருந்து சகலவற்றையும் கடக்கும்படி செய்வார் பாருங்க, அவர் தான் உங்களை கொண்டு நடத்த போகிறாரு. ஆகையினால இந்த உலகத்துல மனிதர்கள் பேசுகிற பேச்சுகள் ஏராளமா இருக்கும். அவர்களுடைய பேச்சுகளில் விசுவாசம் காணப்படாது. நம்மளை பயமுறுத்துகிற காரியங்களை அநேக தரம் அவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் ஒன்றே ஒன்று மாத்திரம், இயேசுவை விசுவாசிக்கிற தேவனுடைய பிள்ளைகள் ஒன்றே ஒன்றை மாத்திரம் நினைத்துக் கொள்ள வேண்டும். உங்க வாழ்க்கையில கடக்க வேண்டிய காரியங்களை கடக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறாரு. நான் போக மாட்டேன், நான் பண்ண மாட்டேன், இது என்னால முடியாது, என் தகுதிக்கு மேலானது, இதுக்கு எனக்கு மிஞ்சினதா இருக்கிறது என்று யோசிக்காதீங்க. ஏன்னா செய்ய போகிறது நீங்கள் அல்ல. ஒரு காரியத்தை நாம செய்ய போகிறோம் என்று சொன்னால் நாம் பயப்பட வேண்டும். ஆனால் நம்மளோடு ஒருவர் கூட வந்து அதை செய்ய போகிறார் என்று சொன்னால் நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சத்துரு அநேக வேளைகளில் என்ன செய்வான் தெரியுமா? உங்களால முடியாது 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 என்று சொல்லிக் கொண்டே இருப்பான். ஆனால் தேவனுடைய வார்த்தை மிக தெளிவாக சொல்லுகிறது, நீ தண்ணீர்களை கடந்துதான் போக வேண்டும், நீ ஆறுகள் ஊடாய் நடந்து போகதான் வேண்டும், அக்கினி போன்ற பிரச்சனைகள் நடுவாய் போதான் வேண்டும். ஆனால் இவர்களுக்கு எல்லாவற்றுக்கும் மத்தியிலும் நான் உன்னோடு இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரு. தேவ வார்த்தைகளை எந்த ஒரு மனிதன் பிடித்துக் கொள்கிறானோ, தேவனுடைய வார்த்தையை எந்த ஒரு மனிதன் விசுவாசிக்கிறானோ, அது எப்பேற்பட்ட போராட்டமாய் இருந்தாலும், அவர்களுக்கு முன்பாக எத்தனை பெரிய சேனைகள் எழும்பி நின்றாலும் அதற்கு ஊடாய் நடத்தி கொண்டு போக தேவன் வல்லமை படைத்தவராய் இருக்கிறார். நாம கடக்க முடியாது என்று நினைக்க கூடாது. எதுவா இருந்தாலும் எங்களால கடக்க முடியும். அது எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் என்னால கடக்க முடியும். ஏன் என்று சொன்னால் எனக்குள் வாசம் செய்கிறவர் பெரியவராய் இருக்கிறார். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற இதே வேளையில அநேக பேர் தோல்விகளோடு கூட நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். அநேக வேளையில உடைந்து கூட நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். கண்ணீரின் மத்தியில கூட நீங்கள் இதை பார்த்து கொண்டு இருக்கலாம். அடுத்த நாள் நான் என்ன செய்ய போகிறேன் என்று தெரியாமல் இருக்கலாம். என்னுடைய தேவை மிக பெரியதா இருக்கிறது. ஆனா என்னுடைய தேவைகளை சந்திப்பது என்கிட்ட இருக்கிறது ரொம்ப கொஞ்சமான காரியம் தான் இருக்கிறது. இதை வைத்து நான் என்ன செய்ய போகிறேன் என்று சொல்லி கூட நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். தேவ வார்த்தை உங்களுக்கு நேராக தான் கடந்து வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. உங்களோடு ஒருவர் இருந்து சகலவற்றையும் செய்து கொடுக்க அவர் வல்லமை படைத்தவராய் இருக்கிறாரு. அவர் உங்க வாழ்க்கையில வைத்திருக்கிற தீர்மானத்திற்கு நாம வழிவிட வேண்டும். நாம போய் நிற்கிறது அல்ல, நாம வழிவிடும் பொழுது அவர் நம்மளை நடத்தி கொண்டு போக வல்லமை படைத்தவராய் இருக்கிறார். இன்னொரு வசனம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் 66வது அதிகாரம் 12வது வசனத்தை நாம் வாசித்தோம் என்று சொன்னால், மனுஷர்களை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்திலே எங்களை கொண்டு வந்து விட்டீர் என்று வசனம் சொல்லுகிறது. அநேக வேளைகளில் மனுஷர்கள் நம் தலைமையில ஏறி போகிற சூழ்நிலை கூட நம்ம வாழ்க்கையில வருங்க. அநேக பேர் நம்மளை பற்றி குறை சொல்லுவார்கள், நம்ம காயப்படுத்துவாங்க, என்னென்னமோ காரியங்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா எதை பற்றியும் கவலைப்படவே படாதீங்க. இதை எல்லாவற்றையும் நீங்கள் கடந்து போகும் பொழுது தேவன் ஒரு செழிப்பான இடத்தை உங்களுக்கென்று ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நிறைய இடங்களில் போகும்பொழுது மக்கள் உங்களை உதாசீனப்படுத்தியிருப்பாங்க. இப்பெல்லாம் மனுஷங்க எப்படி தெரியுமா, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதுக்கு ஏத்தது போலதான் மதிப்பை கொடுப்பாங்க. உங்ககிட்ட நிறைய காரியங்கள் இருக்கு, செல்வம் இருக்கு, செழிப்பா இருக்கிறீங்கன்னு சொன்னா அதுக்கேற்ற மரியாதை வரும். ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னா அதுக்கேற்ற மரியாதை அவர்கள் கொடுப்பார்கள். ஆனால் எப்படி இருந்தாலும் சரி, தேவன் எல்லா அனுபவத்திற்குள்ளாய் நம்மளை கொண்டு போகிறார். ஏன் கொண்டு போகிறார் தெரியுமா? நம்மளை அவர் பலப்படுத்தும்படியாக. ஒரு சின்ன குழந்தை இருக்குதுன்னு சொன்னா அது நடக்க ஆரம்பிக்கும் போது தட்டு தடுமாறி அப்படியே நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் அது போக போக அது கால்கள் சரீரங்களில் பலன் வர ஆரம்பிக்கும், நல்லா ஓட ஆரம்பிக்கும், தாண்ட ஆரம்பிக்கும், எல்லா காரியங்களும் செய்யும். தேவனுடைய பார்வையில நாம் அப்படிதான் இருக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளிலே நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் உங்களை பலப்படுத்த தீர்மானித்திருக்கிறார். நீங்கள் கடக்க வேண்டியதை கடந்து போகும் பொழுது தானாய் உங்களுக்குள்ள ஒரு பலன் வரும், ஒரு வைராக்கியம் வரும். எத்தனை மனிதர்கள் என்ன பேசினாலும் சரி, என்ன குறைச்சு பேசினாலும் சரி, உங்களை குறைத்து மதிப்பிட்டாலும் சரி, முடியாதவே முடியாது உங்களால சொன்னாலும் சரி, இனி உங்களால எதுவும் பண்ண முடியாதுன்னு சொன்னாலும் பரவாயில்லை, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோட தான் இருப்பேன். ஆறுகள் மத்தியிலே போனாலும் ஒன்னும் உங்களை சேதப்படுத்துவதில்லை. ஆகினாலே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுக்குள்ளாய் ஒரு விசுவாசத்தை கொண்டு வரணும். நாம நினைக்க வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், என் தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. மனுஷன் எனக்கு எம்மாத்திரமா இருக்கிறான், எனக்கு விரோதமாய் இருக்கிற சத்துருக்களை எனக்கு எம்மாத்திரமா இருக்கிறார்கள். தேவன் என் பட்சத்தில் இருக்கும் பொழுது ஒரு தீங்கும் என்னை அண்டாது, எந்த மனிதர்களுடைய பேச்சும் என்னை பாதிக்காது, எந்த ஒரு தடைகளும் என்னை தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்று சொன்னால் கடந்து போகிறது நானா இருக்கலாம், ஆனால் என்னை கடக்க பண்ணுகிறவர் ஆண்டவராய் இருக்கிறார். அதனால என்னோடு சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில என்னென்ன தடைகள் இருக்கிறதோ, உங்க வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள் உடைய வேண்டுமோ, என்னென்ன சமாதானங்கள் வர வேண்டுமோ, என்னென்ன ஆசீர்வாதங்கள் வர வேண்டுமோ, நாம சேர்ந்து செபிக்கிற இந்த வேளையில தேவன் சகலவற்றையும் செய்ய வல்லமை படைத்தவராயிருக்கிறார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் குடும்பங்களையும் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் கேட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் தகப்பனே, அந்த வார்த்தைகள் உயிருள்ள வார்த்தை என்பதை நிரூபித்து காண்பித்து கொடுப்பீராக.
என்னென்ன காரியங்களை இந்நாள் வரைக்கும் கடக்க முடியாமல் இருக்கிறார்களோ, செய்ய முடியாமல் இருக்கிறார்களோ, செயல்படுத்த முடியாமல் இருக்கிறார்களோ, தாண்ட முடியாமல் இருக்கிறார்களோ, சகலமும் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால் நடப்பதாக. சகல தடைகளை ஆண்டவர் உடைத்து போடுவீராக தகப்பனே. கடக்கிற எல்லா பாதைகளிலும் உம்முடைய கரத்தின் மகிமையை இவர்கள் பார்ப்பார்களாக தகப்பனே. இவர்கள் குடும்பங்கள் பார்ப்பார்களாக. எப்பொழுதும் சந்தோஷமும் சமாதானமும் கிருபையும் இவர்களை ஆளுகை செய்வதாக. உம்முடைய கரத்தின் கீழாய் ஒவ்வொருத்தரையும் நான் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.